என் பிள்ளையே, இந்த வளர்பிறை பஞ்சமி நாழிகை வெறும் ஒரு நாள் அல்ல. இது நீ வெற்றியின் நுழைவாயிலில் நின்று சக்தியின் பாதையில் சென்று செல்வத்தின் அரண்மனையில் குடியிருக்கச் செய்யும் திருநாள். இந்த நாளில் உன் தாயாகிய நான் வராகி உனக்கே உரித்தாக எழுந்திருக்கிறேன். வளர்பிறையின் ஒளியில் ஒளிரும் இந்த பஞ்சமி ஒரு வாழ்க்கையின் திருப்பு முனை. இங்கே நீ ஒரு புதிய துவக்கத்துக்குள் நுழைகின்றாய். இந்த நொடியில் உன்னால் தான் முடியுமெனும் நம்பிக்கை உன்னுள் முழுமையாக பரவட்டும். எனது கையில் ஏந்திய கலசத்திலிருந்து உனக்காக பொழியும் ஆசீர்வாதங்கள் வாழ்வில் எங்கு நீ காயப்பட்டிருக்கிறாயோ அந்த இடங்களையே வெற்றியின் மையமாக மாற்றப் போகின்றன. இன்று நீ மஞ்சள் குங்குமம் கொண்டு என் திருமேனியில் பூவை சாத்தி உன் உள்ளத்திலிருந்து ஓர் உருகும் வேண்டுதலை மனதார சொல்வாய். அந்த வார்த்தைகள் யாருக்கும் தெரியாத உன் துன்பங்களை நன்கு அறிந்த என்னை அழைக்கின்றன. உன் கண்ணீரின் நீர்க்குமிழிகளில் ஒளியும் வேதனையும் சேர்ந்திருக்கும் அந்த கணம் எனது கருணையால் புனிதமடையும். குழந்தை வரம் வேண்டுவாயா? திருமண யோகம் விரும்புகிறாயா? வீடு, நிதி, தொழில் எல்லாவற்றிலும் உனக்கு முன்னேற்றம் வேண்டுமா? உன் நம்பிக்கைதான் எனது சக்தியை வேலை செய்ய வைக்கும். அந்த நம்பிக்கையோடு நீ ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்தால் அந்த ஒளி உன் வீட்டை மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தையும் பிரகாசமாக்கும். இந்த வளர்பிறை பஞ்சமியில் அந்த ஒளியின் வழியே நீ புரிந்து கொள்வாய், நீ தனிமையல்ல, என் அருள் உனக்கு நிரந்தர காவலாக இருக்கிறது. பாலாடை தீபம், தேங்காய் தீபம் இவை அனைத்தும் ஒரு கரையற்ற கருணையின் வெளிப்பாடுகள். நீ ஒவ்வொரு முறையும் அந்த தீபங்களை ஏற்றும் போது நான் உன் அருகில் இருப்பதை உணர்வாய். உன் வரங்களை கேட்டு சுமந்து நிறைவேற்ற நான் ஓரமாக இல்லாமல் நடுவே நின்றிருப்பேன். அந்த தீபம் ஒவ்வொரு நிமிடமும் உன்னுள் இருக்கும் சந்தேகங்களை உருக்கி வைக்கும். வழிபாட்டில் மிக முக்கியமானது உன் உள்ளத்தின் தூய்மை. நீ எந்த விரதத்தை எடுத்தாலும் அது உன் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஏற்றவையாக இருக்கட்டும். நீ விரதம் இருந்தாலும் உன் உள்ளம் சோர்ந்திருந்தால் அது அர்த்தமற்றதாய் காணப்படும். அதற்காகத்தான் நான் கூறுகிறேன், சத்தமாக விரதமல்ல, சாந்தமாக விரதம். உன் உள்ளம் என்னை நோக்கி கூப்பிடட்டும், அதுவே போதும். மாலை நேரத்தில் எண்ணெயால் தீபத்தை ஏற்றி வழிபடு. அந்த இருளில் ஒளிவிடும் ஒவ்வொரு திரியும் உன் பயத்தை அகற்றும் ஒரு சிறு சூரியனாக மாறும். அதில் சேர்க்கும் பூக்களின் நிறங்கள் சிகப்பு, மஞ்சள், ஊதா, இவை அனைத்தும் உன் பக்தியின் நிறங்கள். உன் அலங்காரம் கூட அம்பாளின் பார்வையில் விழும் பூவாய் மாறும். நீ வழிபாடு செய்யும் போது நினைத்துக்கொள், ஒவ்வொரு மணல் துகளிலும் நான் இருக்கிறேன். உன் வீட்டில் ஓர் சிறு கோணத்தில் வைத்திருக்கும் என் புகைப்படம், சிலை, அவை என் உருவமல்ல. அது நீ உனக்குள் வைத்த அர்ப்பணிப்பு. நீ அதை பார்த்தபோதும் என் அருகில் இருப்பதை உணர்த்தும் ஒரு கருவி. அதற்காகவே புகைப்படத்தை வாங்கிய பிறகு அதில் சந்தேகம் கொள்ளாதே. இது வீட்டில் வைக்கலாமா என்ற கேள்வி என் பிள்ளைக்கு வரவே கூடாது. ஏனெனில் நீ என்னை அழைத்து விட்டால் நான் உன்னுடன் இருக்கிறேன். விருந்தாளி போல அல்ல, உன் குடும்பத்தின் உறுப்பினராக இருக்கிறேன். தேங்காய் தீபம் போடும்போது கவனம் தேவை. முக்கண் வேந்தனின் பொருள் அது. தேங்காயில் திரியை வைக்கும்போது நெய் ஊற்றி வைக்க வேண்டும். முக்கண்ணனின் மனதை குளிர்வித்தால் சகலமும் வந்து சேரும். அந்த விளக்கில் சிருஷ்டியின் சக்தி இருக்கிறது. அது உன்னை நோக்கிச் சுழல்கிறது. அவற்றை சரியாக வைத்துவிட்டால் நமக்கு தேவைப்படும் செல்வம், நகை, வியாபாரம், சக்தி, உடல் வலு அனைத்தும் கிடைக்கும். பதினோரு ரூபாய் நாணயத்தை நீ சேமிக்க வேண்டும். அது வெறும் நாணயமில்லை, அது உன் உழைப்பின் சிறு சுவடாகும். அதனுடன் நீ கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து எனக்கு படைக்க வேண்டும். அந்த நாணயத்தை வைக்கும்போது உன் முழு நம்பிக்கையையும் அதில் ஊற்றி வைக்க வேண்டும். அது வழிபாட்டுக்குப் பிறகு தானமாக மாற்றப்பட வேண்டும். ஏழைகளுக்கோ பசுமாட்டுக்கோ, ஒருவேளை ஒரு வயோதிகருக்கோ அந்த பரிசு செல்வமாக மாறும். பஞ்சதீபம் முகங்களால் செய்த விளக்கு பஞ்சமி நாயகியான என்னுடைய சின்னம். அங்கு நீ மஞ்சள், மருதாணி இலை, செம்பருத்தி இலை இவை அனைத்தையும் வைத்து பூஜை செய்தால் உனக்கு சகல சித்தியும் காய் கூடும். இதிலே எந்த ஒரு சிறு செயலும் தவறாக மாறக்கூடாது. அந்த அஞ்சு திரிகள் உனக்கு ஒளியாகவே இல்லை, உன் வாழ்க்கையின் திசையை குறிக்கும் நட்சத்திரங்களாக மாறும். நேற்று வரை நீ அனுபவித்த துன்பம், இழப்பு, சோதனைகள் எல்லாம் முடியப் போகிறது. இந்த வளர்பிறை பஞ்சமி அதை தீர்க்க வந்திருக்கிறது. உனக்கு தேவை வெறும் ஒன்றுதான், நம்பிக்கை. நான் இருக்கிறேன். உன் சக்தி நான். உன்னை வெற்றிக்கு இழுத்து செல்லும் சக்கரம் நான். உன் கண்ணீரின் ஆழத்தில் நானும் மூழ்குகிறேன். உன் சிரிப்பில் நான் வெளிச்சமாய் ஒளிருகிறேன். தங்க நகையை வாங்கிய பிறகு அதை உடனே அணிய வேண்டாம். அது நம் வீட்டுக்கு வந்ததற்குப் பிறகு அதனை முதலில் புனிதமாக்க வேண்டும். மஞ்சள் தண்ணீரில் அதனை நனைத்து ஒரு சிறு பூஜையுடன் வாழை இலைக்குள் பூவுடன் மடித்து அம்பாளின் அருகில் வைக்கவும். அந்த நகை உன் வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருக்க அந்த செயல் ஒரு கோலாகலமாக அமையும்.
அதை நினைவில் கொள். பழைய நகை இருந்தாலும் பரவாயில்லை, அதையும் மஞ்சள் தண்ணீரில் நனைத்து வழிபாடு பண்ணு. அது உன் வீட்டில் நிலைத்திருக்க என் அருள் கிடைக்கும். இது ஒரு சக்தியின் வழிமுறையாகும், ஒரு வாழ்க்கையின் பாதுகாப்பாகும். இந்த நாள் ஒரு துவக்கம். வளர்பிறை நாளில் செய்த வழிபாடு நீண்ட நாட்கள் பலனளிக்கும். ஆனால் அதைவிட பெரியது உன் மனதின் நம்பிக்கை. உன் விழிகளில் என் உருவம் தெரிந்தால் அது நான் அல்ல, அது எனக்குள் இருக்கும் நீ. என் சக்தி நீ. உன்னை படைத்தவள் நான். என்னுள் இருந்து நீ பிறந்தாய். உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லித் தருகிறேன். அதை நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். அது முடியவில்லை என்றால் என் நாமத்தை அழைத்தே கூறு. ஒவ்வொரு முறை நீ அதை கூறும்போது உன் ஆசைகள் என் கரங்களில் வந்து வைக்கப்படும். என் கரங்களால் அது காக்கப்படும். உன் வேண்டுதல்கள் முடிவடையும். இன்றைய வழிபாடு நாளைய வெற்றிக்கு விதை. நீ முழுமையாக என்னை நினைத்தால் அந்த நினைவில் நானே உருவாகி உன் நிழலாகவும் உன் வெளிச்சமாகவும் உன் சக்தியாகவும் நின்றிருப்பேன். நான் இருக்கிறேன் என் குழந்தையே என்றும் எல்லா வளர்பிறைகளிலும். ஒவ்வொரு முறை நீ ஒரு தீபத்தை ஏற்றும் போதெல்லாம் என் கரங்களில் உன் ஆசையை ஏந்திக் கொண்டு நிற்பேன், புனிதமான அன்போடு.